PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல் நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் நம்ம பார்த்திருப்போம், ஹிண்டன்பர்க் அவங்க வந்து பெரிய அதானில ஒரு பெரிய முறைகேடு நடந்திருக்கு செபியில அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பட் அதே இது இப்ப பார்த்திருப்போம், எல்ஐசி washington post வந்து ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி எல்ஐசி வந்து அதானியை காப்பாத்துறதுக்காக இத்தனை இது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, அது மத்திய அரசு சொல்லி தான் பண்ணியிருக்காங்கன்னு அடுத்த ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க. எல்ஐசி இது பேஸ்லெஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்புல இருந்து ஆதாரத்தை வெளியிட்டு இருக்காங்க. இதோட பின்னணி என்ன? ஏன் தொடர்ந்து இந்திய நிறுவனங்கள் வந்து அமெரிக்க பத்திரிகையாலும் அமெரிக்க நிறுவனங்களாலும் வந்து காயின் பண்ணப்படுது?
அதாவது முதல்ல அமெரிக்கா பத்திரிகையா இருக்கட்டும், அமெரிக்கால இருக்கிற எல்லாமே டீப் ஸ்டேட்டுன்னு ஒரு கேங்கை தான் கண்ட்ரோல் பண்ணுது. ஜார்ஜ் சோரஸ்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ அந்த குரூப்பை பொறுத்த வரைக்கும் இந்திய கம்பெனிகள் வளர்ச்சியை தடுக்கணுங்கிறதுல பாக்குறாங்க. அதுல அதானி மோடிக்கு மிக நெருக்கமானவர் என்ற ஒரு இமேஜ் கிளப்பப்படுகிறது. அதானி பிசினஸ் ஆரம்பிச்சது 85 80ல இருந்து 89 வாக்குல சிறிய ட்ரேடரா இருந்தவர் 89க்கு அப்புறம் பெருசாகிறார். 89ல இருந்து 2014 காலகட்டம்னு எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25 வருஷம், இங்க ஒரு 5, ஐ மீன் 20 வருஷம். இந்த 20 வருஷத்துல 6 வருஷம் திரு வாஜ்பாய் ஆட்சி தவிர மீதி எல்லாமே காங்கிரஸ் ஆட்சி தான் இருந்தது. இப்போ அவர் 89ல எல்லாம் இது பண்றப்போ இதுல குஜராத்ல இது காங்கிரஸ் சர்க்கார் தான் இருந்தது. 2014லயே ராகுல் காந்தி பிரச்சாரம் ஆரம்பிச்சப்ப என்ன பண்ணாரு, சாக்லேட் விலைக்கு மோடி வந்து அதானிக்கு நிலம் கொடுத்துட்டார் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணார். டாபிகா தாம்சே இது அதானிக்கோ லேண்ட் சேல் கியான்னார். நான் போய் அங்க வேல்யூ பண்ணியிருக்கேன், யூபியில வேல்யூவேஷனே பண்ணியிருக்கேன். யூபி, மத்திய பிரதேச, மகாராஷ்டிரால. இங்க தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு காற்றாலை நிறுவனம் அவர்கள் வாங்கி வைத்து மீதம் இருந்த நிலங்களை ரீகிளாசிஃபை பண்ணணும்னு பண்ணாங்க. அப்படி பார்த்தா குஜராத்ல என்னன்னா அவங்க லேண்ட் எல்லாம் எப்படின்னா கட்ச் மாவட்டத்தில் கடல்ல இருந்து வர்ற காத்துல காத்தாடி பண்ற இடம். அது நான் அன்னைக்கு நான் போட்டது 2017ல அதோடைய விலை 60,000ல இருந்து 1 லட்சம் ரூபாய் பர் ஏக்கர்னு போட்டு கொடுத்தேன். ஆனால் இதெல்லாம் ஊருக்குள்ள இருக்கு, டெவலப் ஆன பகுதி, ஓரளவுக்கு மக்கள் இருக்கிற பகுதி, கிராமம் மாதிரி. ஆனால் அதானிக்கு கொடுக்கப்பட்ட இடங்கள்லாம் கடலோரமாக அலை இல்லாத எல்லை பகுதி, அத அவர் இதுவா போர்ட்டா மாத்தி இருக்காரு. சோ அப்ப நான் ஊருக்குள்ளேயே 60,000 75,000 2017ல போட்டா 2002ல இருந்து 12 காலகட்டத்துல 45,000 ரூபாய்க்கு மோடி ஏக்கர்னு வித்திருந்தால் அது நல்ல ரேட்டு தான்.
சரியா? சோ அது என்ன லேண்டு ஏதுன்னு பார்க்கணும். அடுத்தது நீங்க ஹிண்டன்பர்க் சொன்னீங்க. அதாவது ஹிண்டன்பர்க் என்ன சொன்னார்னா, அவருடைய அந்த அறிக்கை வந்த பொழுது அவருடைய ஷேர் வேல்யூவை மேனிப்புலேட் பண்ணியிருக்காருன்னு. அதனால அப்ப 20 லட்சம் கோடி இருந்தது அவருடைய ஷேர்ஸ் உடைய சந்தை மதிப்பு. அதெல்லாம் பேப்பர் வேல்யூ தான். அவர் சொன்ன உடனே அது கிட்டத்தட்ட 7 லட்சம் கோடிக்கு குறைஞ்சு திருப்பி 10ல ஸ்டெபிலைஸ் ஆகி திருப்பி இப்போ ஒரு வருஷத்துல 17 16 லட்சம் கோடிக்கு ஸ்டெபிலைஸ் ஆயிருக்கு. சரியா? இப்ப அந்த 20 லட்சம் கோடி இருந்ததை 7 லட்சம் கோடியா இருக்கிறப்ப வாங்கி இருந்தால் திருப்பி 15 வந்திருக்கிறப்ப எல்லாரும் டபுள் ஆயிருக்கும். என்னுடைய சில நண்பர்களே ஒரு சில ஷேர்ஸை கொஞ்சமா வாங்கினாங்க, 10,000 ரூபா வச்சுட்டு வாங்கினேன் சார், 25,000 ரூபா வந்துச்சு 3 நாள்ல அப்படின்லாம் சொன்ன ஆட்களும் உண்டு. சோ இப்ப இந்த ஹிடன்பர்கர் அவரு இந்த மாதிரி ஒரு ஃபேக் நியூஸை பரப்பி விட்டு ரேட்டு குறைஞ்ச அதை முன்னாடியே சொல்லிட்டு இது குறைஞ்சா வாங்கிக்கங்க அப்படின்னு ஃபியூச்சர் ட்ரேடிங்க்கு உதவி பண்பவர் என்று அமெரிக்காவில் அந்த நிறுவனம் தடை செய்யப்பட்ட நிறுவனம். அந்த நிறுவனம் சொன்னதை வச்சுக்கிட்டு இவங்க பிரபலப்படுத்தினாங்க. சரி, அதுக்கப்புறம் கொஞ்சம் இறங்குனது திருப்பி ஏறிடுச்சு. அதானியுடைய பிசினஸ் என்ன சார்? கவர்மெண்ட்ல டெண்டர் எடுத்து போர்ட் நடத்துறார் ஒரு பக்கம், மின்சாரம் தயாரிக்கிறார், அதுல இருந்து ஆரம்பிச்சு இப்ப ஏர்போர்ட்டையும் எடுத்திருக்காரு. ஏன்னா அதுவும் கட்டுமானம் தான். இப்ப ஒரு மின்சார பவர் பிளான்ட் போட்டாச்சுன்னு சொன்னால் எஃபிஷியன்டா ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருந்தா தினம் 1000 மெகாவாட் அப்படின்னு சொன்னால் இத்தனை லட்சம் கோடி யூனிட், அது 4 ரூபாய்க்கு வித்துட்டு இருந்தா ஆட்டோமேட்டிக்கா வந்துட்டு இருக்கணும். போய் நீங்க போய் ரோடு ரோடா விற்க வேணாம். இப்ப ரிலையன்ஸ் கூட பிளாஸ்டிக்கோ பெட்ரோலோ வித்தாதான் உங்களால விற்க முடியும். இவருக்கு கரண்ட் டிமாண்ட்ல தான் இருக்கு. வித்து வாங்குறதுக்கு ஒரு ஸ்டேட் இல்லைன்னா இன்னொரு ஸ்டேட் வாங்கிக்கிட்டே இருக்க போகுது. ஸோ அந்த பிளான்ட்டை இன் டைம்ல போடுறது தான் அவங்களுடைய ஸ்பெஷாலிட்டி. போர்ட் அதே தான், ஒரு நாளைக்கு எவ்வளவு போர்ட் சார்? பக்கத்துல இருக்கிற கேரளால காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்த காலத்துல கொடுத்து அதை விரிவு பண்றதுக்கு சிபிஎம் கவர்மெண்ட் கொடுத்து விழிஞ்சம் போர்ட்டுன்னு கட்டி வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுல திரு பொன் ராதாகிருஷ்ணன் 27,000 கோடிக்கு குளச்சல் போர்ட்டு திட்டம் போட்டதை இவனுங்க கூவி நகர்ப்புற நக்சல்கள் எனப்படும் இது போராட்ட உண்ணிகள், அதை வச்சே போராட்டம் பண்ணி அதுக்கு வெளிநாட்டுல இருந்து NGO நடத்தி சோறு துன்ற போராட்ட உண்ணிகள் அவங்க தடுத்துட்டாங்க. தமிழ்நாட்டுக்கு நஷ்டம். ஒரு 2 மாசம் முன்னாடி உலகத்திலேயே மிகப்பெரிய கப்பல், ஒரே கப்பலில் 20,000 கண்டெய்னர்கள் வரும் கப்பல் வந்ததுன்றான். 20,000 கப்பலை இறக்கி ஏத்துறதுக்கு எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கும்? இது ஒரு கண்டெய்னரை ஃபுல்லா லோட் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நானும் எக்ஸ்போர்ட் பிசினஸ்ல இருந்திருக்கேன். தயாரிக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் 2 மாசம் ஆகும் பொருளை வாங்கி மெஷினா பார்ட்டா நீங்க என்ன எக்ஸ்போர்ட் பண்றீங்களோ. அப்ப ஒரு கண்டெய்னருக்கு எத்தனை கம்பெனிக்கு வேலை கிடைச்சிருக்கும்? 20,000 company export, 20,000 company import. Raw material இது நூல் வாங்கி இம்போர்ட் பண்ணி நீங்க டெக்ஸ்டைலா எக்ஸ்போர்ட் பண்ணா நமக்கு வேல்யூ அடிஷன். இது மாதிரி ஒரு எந்த தொழிலாக இருந்தாலும். ஸோ 20,000 கண்டெய்னர் மாசத்துக்கு 2 கண்டெய்னர் வந்தாலே எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கும்? ஒரு கண்டெய்னருக்கு குறைஞ்சபட்சம் 2 மாசம் 100 பேருக்கு வேலை கிடைக்கும். அது தவிர எக்ஸ்போர்ட், இம்போர்ட், லாரி. இப்ப தூத்துக்குடி போர்ட்டை திருப்பூர்ல இருக்கிற எக்ஸ்போர்ட்டர் யூஸ் பண்றாங்க. ஸோ அந்த லாரிக்கெல்லாம் எத்தனை லாரிக்கு வேலை கிடைக்கும்? அந்த லாரிக்கு ரிப்பேர் பண்றவங்க சர்வீஸ் இண்டஸ்ட்ரி. ஸோ இப்ப விழிஞ்சம் போர்ட் வந்ததுக்கு காரணம், தமிழ்நாட்டுக்கு வராம அங்க போனதுக்கு காரணம் இங்க இருக்கிற போராட்ட உண்ணி இடதுசாரிகள் சர்ச். ஸோ அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா சார், நீங்க கோலை இம்போர்ட் பண்ணணும். அவர் பார்த்தார், நான் இவ்வளவு இம்போர்ட் பண்றேன்னு போர்ட் கட்டினார். என் போர்ட்ல கறி தான் அதிகமாகுது அப்படின்னு சொல்லி மீன்ஸ் இதை கட்டினார். அதுக்கப்புறம் நான் இப்ப போர்ட்டு கட்டுறேன், இது கட்டுறேன், சிமெண்ட் ஃபேக்டரி வாங்கலாம் அப்படின்னு ஏசிசி டாடா வச்சிருந்த ஏசிசி சிமெண்ட்டை வாங்கினார். அதுக்கப்புறம் இன்னொரு சிமெண்ட் கம்பெனியை வாங்கினார். இப்ப அவருடைய இன்டர்னல் இன்னொன்னு மோடியே ஒரு தடவை சொல்லியிருப்பார், நான் குஜராத்தி, எனக்கு பிசினஸ் எப்படி பண்ணணும் அப்படின்னு தெரியும் அப்படிம்பார். அதாவது இன்னைக்கு எந்த ஒரு பெரிய ப்ராஜெக்ட் 5000 கோடி, 8000 கோடி, 10,000 கோடின்னு திட்டமிட்டா தமிழ்நாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா அது சொன்னதுல இருந்து 3-4 வருஷம் கழிச்சு தான் முடிப்பாங்க. ஒன்னும் இல்ல, போன ஆட்சியில கள்ளக்குறிச்சியில கோயில் இடத்தை எடுத்துக்கிட்டு, இப்ப அந்த கோயிலும் கீழே விழுந்துருச்சு, அது அப்புறம் பேசுவோம் அந்த சப்ஜெக்ட் வரப்ப. கலெக்டர் ஆபீஸ கட்டுறதுக்கு 2020 அடிக்கல் நாட்டினாங்க. இன்னைக்கு 25 முடிய போகுது, இன்னைக்கு வரைக்கும் முடிக்கல. 106 கோடியில போட்டது இப்ப எத்தனை கோடியில முடிப்பாங்கன்னு பாருங்க. ஆனா இந்த 5000 கோடி ரூபா ப்ராஜெக்ட் போட்டீங்கன்னா நீங்க ஒரு வருஷம் டிலே பண்ணா 7000 கோடி ஆகும், ரெண்டாவது வருஷம் 10,000 கோடி ஆகும். இப்படி போச்சுன்னா லாபம் வராது. அம்பானியோ அதானியோ இவ்வளவு சக்சஸ் ஆகிறதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், அவர்கள் நீங்க கொண்டு போய் அவங்க ப்ராஜெக்ட் டீம் போட்டு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க சார், 48 மாசம் 8000 கோடின்னா 8000 8500 ஆக்கிக்கோ, 45 மாசத்துல முடிக்கணும்னு மாத்திக்கோ. ஆனா உனக்கு நான் சொல்றேன், நீ 40 மாசத்துல முடிக்கணும். அது இது 45ன்னு பேப்பருக்கு சொல்லுவோம், உங்களுக்கு 40 மாசம் டார்கெட்டு, சீக்கிரம் முடிச்சா உங்களுக்கு இதுன்னு சொல்லி இப்படி பண்றதுனாலதான் அதானியால சக்சஸ் ஆக முடியுது சார். இதே கோல் இம்போர்ட் வேலையில இருக்கிற கம்பெனி தமிழ்நாட்டுல 2 வருஷம் ஜெயில இருந்த ETA star group, coal and oil குரூப்னு Dubai company, அவர்கள் தூத்துக்குடியில ஒரு பவர் பிளான்ட்டை போட்டாங்க. அவங்களால அதை எஃபிஷியண்டா நடத்த முடியலன்னு 6000 கோடி ஸ்டேட் பேங்க் கட்ட முடியாம போக ஸ்டேட் பேங்க் ஏலத்துல இப்ப அதானி வாங்கியிருக்காரு. ஸோ பவர் பிளான்ட்டை நடத்துறதுங்கிறது it requires lot of effort and energy. அந்த டேலண்ட்டை அவங்க வளர்த்துக்கிட்டாங்க. இவங்க port, mines, airport, EB power, cement. இப்ப இவங்களுடைய எஃபிஷியன்சியை பார்த்து இவங்க டெண்டர் போட்டு ஆஸ்திரேலியால எடுத்திருக்காங்க, இஸ்ரேல்ல ஒரு போர்ட் எடுத்திருக்காங்க. இப்படி இன்னொன்னு சார், நான் வந்து பெயிண்ட் ஷாப் டிசைனிங்ல இருந்தேன் சார். கம்ப்யூட்டர்ல கன்வேயர்ல பெயிண்ட் ஷாப் போகும். கன்வேயர்ல நாங்க ரவுண்டா ஒமேகா மாதிரி போடுவோம். அதுல நடுவுல ரெசிப்ரோகேட்டர் வச்சு ரொபாட்டிக்கா அடிக்கும் சார். அந்த கன்னுடைய விலை 90கள்ல 1.25 கோடி இருந்தது சார். 2010ல இந்தியாவே ரோபோட் பண்ண உடனே ஜப்பனீஸ்காரன் அந்த 25 லட்சம் ரூபான்னு குறைச்சிட்டான். அப்ப 90ல 1.25 கோடின்னா இந்த டாலர் மதிப்புல போட்டா அதோடைய மதிப்பு 5 கோடி இருந்திருக்கணும் 2010ல. ஆனால் இங்க ரோபோட்ல இந்தியாலேயே பண்ணுவோன்ட்ட உடனே 20 லட்சத்துல இருந்து 25 லட்சத்துக்கு குறைச்சாங்க. அது மாதிரி அதானி வர்றதுக்கு முன்னாடி ஒரு பவர் பிளான்ட்டுக்கு இவ்வளவு போடணும்னு சொன்னால் அதானி வந்து போட ஆரம்பிச்ச உடனே இன்டர்நேஷனல் ரேட்ஸ் போட்டி போடுறப்ப அவங்களால கம்மியா கோட் பண்ணி ஸ்ரீலங்கால ஜெயிச்சிருக்காங்க, ஆஸ்திரேலியால ஜெயிச்சிருக்காங்க, இஸ்ரேல்ல ஜெயிச்சிருக்காங்க. இப்ப ஒரு ஒரு நாடா வராங்க. சோ இவர்கள் போட்டி போட்டால் அமெரிக்கா போய் 5 பில்லியன் சொல்றதை இவர் 2 பில்லியனுக்கு எடுப்பார். சோ அவங்க இத்தனை நாள் ஏமாத்திட்டு இருந்தது நடக்காது. எனவே அதானியை எதிர்ப்பது என்பது பன்னாட்டு நிறுவனங்கள் அவங்க வளர்றதுக்கு இந்த மாதிரி ஃபேக் நியூஸ் ஸ்ப்ரெட் பண்றாங்க. இப்ப எல்ஐசிக்கு வருவோம் சார். எல்ஐசிங்கிறது நீங்களும் நானும் 20-25 வயசுல போய் உயிர் காப்பீட்டு திட்டம்னு போடுறோம். வருஷத்துக்கு 2000 ரூபா 5000 ரூபா, இப்ப கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். கட்டினீங்கன்னா நீங்க உங்களுடைய 58-60 வயசுல 5 லட்சம் ரூபா வரணும் அப்படின்னு போடுறீங்க. இல்ல நடுவுல உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னாலும் அந்த 5 லட்சம் ரூபா ஒரு வருஷம் அப்புறம் எப்ப நீங்க இறந்தாலும் அந்த 5 லட்சம் கொடுக்கணும். சோ நீங்க ஒரு பேச்சுக்கு எடுத்துப்போம், 5000 ரூபா போடுறீங்க 30 வருஷத்துக்கு. 5000 இன்ட்டு இது 30 வருஷம் போட்டா 1.5 லட்சம் தான் கட்டுறீங்க. ஆனா 5 லட்சம் அவன் தரணும்னா அதை வட்டிக்கு போட்டு அதை பெருக்கணும். அவங்க பேங்க் டெபாசிட்ல போட்டா 5% 6% வரும். ஷேர் மார்க்கெட்ல போடுவாங்க. ஷேர் மார்க்கெட்ல போட்டு அது சரியான நேரத்துல போட்டு சரியான நேரத்துல விற்கணுங்க. சோ அதுதான் பண்ண முடியும். சோ இப்ப இது எல்ஐசி கிட்ட இருக்கிறது 40 லட்சம் கோடிக்கும் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் வச்சிருக்காங்க. அதுல அவங்க இதுல பண்ணி இருக்கிறது 3.9 பில்லியன். இன்னைக்கு 87 ரூபா இன்டூ 3.9 போட்டா 34,000 கோடி வருது. சோ 40 லட்சத்துல 35,000 கோடின்னு வச்சுக்கிட்டாலே 1%க்கும் கீழே. சோ இதே மாதிரி அவங்க பல கம்பெனில இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க சார். ஐடிசி இந்தியன் கம்பெனி இல்ல அமெரிக்கன் டுபாக்கோ கம்பெனிங்கிறத இந்தியன் டுபாக்கோன்னு மாத்திட்டாங்க. ஐடிசில அவங்களுக்கு இருக்கு ஷேர்ஸ். கிட்டத்தட்ட அமெரிக்காவுக்கு அடுத்த பிக்கெஸ்ட் ஷேர் ஹோல்டர் அவங்க தான். பல பேங்க்ஸை அவங்க தான் வளர்த்துருக்காங்க. அதுக்கப்புறமா 10% மேல இருக்கக்கூடாதுன்னு கார்பரேஷன் பேங்க், ஆக்சிஸ் பேங்க்ல எல்லாம் அவங்க இருந்த ஷேர்ஸை வித்தாங்க. சோ இது மாதிரி எல்லா கம்பெனியும் அவங்க என்ன இன்னொன்னு சில நேரங்கள்ல டிஸ்கோவோ டெல்கோவோ ஷேர் 600 ரூபா இருந்தப்ப 480 ரூபாய்க்கு என்னமோ ரைட்ஸ் இஷ்யூ கொடுத்தாங்க. ரைட்ஸ் முடிஞ்ச உடனே அது விலை குறையும். எதுக்காக சப்போர்ட் பண்றாங்கன்னு பார்த்தேன். நான் எதிர்பார்த்த மாதிரி குறைஞ்சுது. ஆனால் 6 மாசம் ஒரு வருஷம் கழிச்சு அடுத்த ரிசல்ட்ல ஏறிச்சு. ஸோ அந்த டயத்துல எல்ஐசி வித்துருவாங்க. LIC average return on Adani is around 16%. அவங்களுக்கு தேவை 8% வந்தாலே நல்ல ரிட்டர்ன். அவங்க கவர்மெண்ட் பாண்ட்ஸ்ல போட்டா 7.5%. இப்ப ஒரு இன்வெஸ்டர் அசெட் மேனேஜிங் அவருடைய ரிட்டர்ன்ஸை விட அதிகமா வருது. இன்னொன்னு, ஒரு கம்பெனில இன்வெஸ்ட் பண்ணணும்னா நீங்க எப்படி போட்டாலும் அதோடைய ரேட்டிங் என்ன பார்க்கணும். ட்ரிபிள் ஏ இருந்தா ஹையஸ்ட் ரேட்டிங் சார். அதானி பல கம்பெனிகள் ட்ரிபிள் ஏ இல்ல டபுள் ஏல இருக்கு. இன்னைக்கு நம்ம மக்கள் கிட்ட அதிகமான டெபாசிட் தமிழக அரசு வாங்கி, நீங்க எல்லாரும் என்னன்னா ஹையஸ்ட் டெபாசிட் கிடைக்குன்னா தமிழக அரசின் Tamil Nadu power finance, Tamil Nadu transport finance 7.5% என்னமோ கொடுக்குறாங்க. அதுலதான் அத்தனை கோயில்களுடைய பணம் கிட்டத்தட்ட 5000 கோடிக்கு மேல இருக்கு. அதோடைய ரேட்டிங் பிபிபி பிளஸ்ல இருக்கு, மைனஸ்ல இருக்கு. இது ரொம்ப ரிஸ்க்னு சொல்லி டிஆர் ரமேஷ் சொல்றாரு. இங்க ட்ரிபிள் ஏ ரேட்டிங் இருக்கிற கம்பெனியில எல்ஐசி இன்வெஸ்ட் பண்ணா அதை ஒருத்தன் கொத்தன் சொல்றான்னா அவன் பொழுது போகாம போய் சொல்றான் சார். அவன் நாட்டுல இந்தியாவை திட்டினா ட்ரம்ப்புக்கு பிடிக்கும். ஏன்னா ட்ரம்ப்புக்கு ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கணும். நேத்து பேசினது இன்னைக்கு மாத்துவார், இன்னைக்கு பேசினது நாளைக்கு மாத்துவாரு. அதாவது அவர் எவ்வளவு தூரம் உளறி இருக்காருன்னா, நான் கனடாவை இது அமெரிக்காவுடைய 51வது மாநிலமாக்குவேன்கிறார். கனடாங்கிற கண்ட்ரியை பாத்தீங்கன்னா உலகத்திலேயே பரப்பளவில் நம்பர் 1 ரஷ்யா, நம்பர் 2 கனடா. அமெரிக்காவை விட பெரிய பரப்பளவு கொண்ட நாடு. அதை என்னோட இணைச்சுப்பேன்னாரு. அதை இப்ப பேசுறத விட்டுட்டாரு. ஆச்சா, அதுக்கப்புறம் இந்தியா டெட் எக்கானமின்னாரு. இந்த வருடம் இந்தியா உலகத்திலேயே மிக வேகமாக வளரும் பெரிய எக்கானமி. சின்ன சின்ன கம்பெனி செல்லுது 10, 15, 10, 15 எல்லாம் வரும். ஆனால் 4.5 ட்ரில்லியனுக்கு போய் மூணாவது இடத்துல இருந்து இப்ப 4ல இருந்து மூணாவது இடத்துக்கு போறோம் சார். இன்னொன்னு, மோடி கீழே இந்தியா வளருதா வளரலையா? ஏன்னா நாலாவது இடத்துக்கு வந்துட்டோம்னா இது மோடி இல்ல, யார் இருந்தாலும் வந்துடலாம் வாங்க. இதுக்கு ரொம்ப எளிதா சொன்னோம்னா 2014 பட்ஜெட் ஸ்பீச் கொடுத்தவர் திரு ப சிதம்பரம் 5 வருஷம் நிதியமைச்சர். அவருடைய கடைசி ஸ்பீச்சில் என்ன சொல்லிட்டார்? எங்களுடைய வளர்ச்சி வேகம் மிக சரியாக போய்கொண்டிருக்கிறது, இதே வேகத்தில் நாங்கள் போனால் 30 வருடத்தில் மூன்றாவது இடத்தை பிடிப்போம்னாரு. நம்ம இப்ப அடுத்த வருஷம் பிடிச்சா 13 வருஷத்துல பிடிச்சிடறோம். நடுவுல 2 வருஷம் எல்லா ஃபேக்டரியும் மூடி கரோனால நாடே ஸ்தம்பிச்சிருந்தது. அதனால மோடி வளர்ச்சியை காட்டியுள்ளார். அதை தாண்டி சார், சீனாவை எதிர்க்கிறதுக்காக அவன் பிரம்மபுத்திராவை நிறுத்துவேன்னு சொன்னான். இப்ப மோடி 6,40,000 கோடி ரூபாய்க்கு பிரம்மபுத்திராவில் திட்டங்கள் போட்டிருக்கிறார். 80,000 கோடிக்கு நிக்கோபார் திட்டம் என்று கிரேட் நிக்கோபார்ல கப்பல் கட்டும் துறைமுகம், கப்பல் கட்டும் விமான தளம் கட்டுறார். இதை கட்டியாச்சுன்னு சொன்னா அங்கிருந்து மலேசியா இந்தோனேஷியாக்கு நடுவுல இருக்கிற அந்த மலாக்கா ஸ்ட்ரெயிட் 100 கிலோமீட்டருக்குள்ள வருது. மலாக்கா ஸ்ட்ரெயிட் தான் உலகத்தின் 40% டிரான்ஸ்போர்ட்டை கொண்டு போகுது. இப்ப ரஷ்யா, ஐ மீன் சீனாக்கு வருகிற மொத்த சரக்கு கப்பல்ல 70% அந்த வழியா போகுது. எனவே அவனுக்கு அது ரொம்ப முக்கியம். அதுக்கு நமக்கு ஒரு செக் வருது. சிங்கப்பூர் பிரைம் மினிஸ்டர் இங்க வந்திருந்தப்ப மலாக்கா ஸ்ட்ரைட் பாதுகாப்பு குழுன்னு சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியாக்குள்ள இந்தியாவையும் சேர்த்துக்கிறேன்றாங்க. ஸோ இந்தியாவை இப்படி ஒஸ்துறாங்க. இதற்கு அதானி போன்ற திறமையான இவர்கள் வேணும் சார்.
இல்ல, இந்த குற்றச்சாட்டுகள் நீங்க சொல்ற மாதிரி இந்த குற்றச்சாட்டுகள்லாம் மக்கள் நம்புறாங்களா?
இதுல இன்னும் சொல்ல
ஏன்னா இதை காங்கிரஸ் உடனே கையில எடுத்துட்டாங்க. உடனே பார்த்திருப்போம், காங்கிரஸ் வந்து பாத்தீங்கன்னா நாங்க அப்பயிலேருந்து சொல்றோம் அதானிக்கு வந்து கவர்மெண்ட் எவ்வளவு சப்போர்ட், ஹிண்டன்பர்க்குக்கும் அதான் சொன்னாங்க. பட் அதானா பொய்ன்னு சொல்லிட்டு செபி விசாரிச்சு சொல்லிடுச்சு. இப்ப இதையும் காங்கிரசும் கையில் எடுக்கிறாங்க. ஏன் தொடர்ந்து வெளிநாட்டு நீங்க சொல்ற மாதிரி தடை செய்யப்பட்ட நிறுவனமா இருந்தாலும் ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு சொன்னா இந்தியாவுங்கிறத மறந்து உடனே காங்கிரஸ் அதுக்கு சப்போர்ட் போகுது?
சார், காங்கிரஸ் என்பது எதிர்கட்சி. எதிர்கட்சிங்கிறது எதிரி கட்சியா இருக்கக்கூடாது, சரியா? எதிரி கட்சின்னு சொல்லிட்டு இந்தியாவை என்னுடைய எதிரி, மோடியை எதிர்க்கிறேன்னு சொல்லி இந்தியாவை எதிர்க்கிறார்கள் சார். மக்கள் யாரும் நம்பல, சரியா? மக்கள் நம்பி இருந்தா ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்தப்ப 7.5 லட்சம் கோடி ஆனது இன்னைக்கு திருப்பி 16 லட்சம் கோடிக்கு வந்திருக்கு. அதனால உங்களுக்கு மக்கள் நம்பவில்லை, உடன்பிறப்புகள் நம்புவார்கள், காங்கிரஸ் கைக்கூலிகள் நம்புவார்கள், அவங்களுக்கு ஆதரவா எழுதிட்டு இருப்பாங்க. சார், என்ன ப்ராப்ளம்னா, நீங்க நம்ம எல்லாரும் பெரும்பாலும் பேஸ்புக்லயோ இது ட்விட்டர்லயோ பல இடதுசாரிகள் அல்லது டிஎம்கே ஆதரவு வெப்சைட்ஸை பாக்குறீங்கன்னு அர்த்தம், ஹேண்டில்ஸை. நீங்க பொதுமக்கள் இதை பாக்குறதே இல்லை சார். ஒண்ணுமே இல்லை. ஒரு சின்ன விஷயம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல தமிழ் பத்திரிகை எடுத்துக்கோங்க சார், தினத்தந்தி, தினமலர், தினமணி மூணும் சேர்த்து தினகரணையும் எடுத்துக்கோங்க, நாலையும் சேர்த்தா 10 லட்சத்துல இருந்து 12 லட்சம் விக்குது. ஒரு பேப்பரை சராசரி 5 பேர் படிக்கிறாங்க கூட 60 லட்சம் பேர் தான் படிக்கிறாங்க. தமிழ்நாட்டுடைய பாப்புலேஷன் 7.5 கோடி. அப்போ 10% பேர் கூட பேப்பர் படிக்கல. அப்ப நீங்க பாக்குற ஒரு 10 ட்விட்டர், ஃபேஸ்புக் ஹேண்டில வச்சுக்கிட்டு நீங்க டிசைட் பண்றீங்க. மக்கள் இதை நம்பல. காங்கிரஸ் உடைய ஓட் ஷேர் 1996ல ஓட்டர் ஐடி 94ல வந்துச்சு. 24% 96 எலெக்ஷன்ல வந்தது. இப்பொழுது 20% கீழே இருக்கு. அது போன எலெக்ஷன்ல மற்ற இண்டி கூட்டணின்னு வச்சதுனால ஒரு 0.2% ஏறுச்சு. ஆனால் பாஜக கூட்டணிக்கு 40%க்கு மேல இருக்கு. 1984க்கு பிறகாக முதல் முறையாக ஒரு தனி கட்சி மெஜாரிட்டி வாங்கினது 2014-19 தான். இந்த முறை சற்றே அது கூட ப்ரீ எலெக்ஷனுக்கு முந்தைய கூட்டணி ஜெயிச்சிருக்கு. எனவே சார், சலிப்புன்னே வந்துடும், எதுக்கு இன்னொரு தடவை கொண்டு பார்க்கலாமே. ஆனா ஒன்னே ஒண்ணு, பாஜகவிற்கு மிக திறமையான ஒரு பேச்சாளர் மோடி அமித்ஷாக்கு அடுத்ததாக திரு ராகுல் காந்தி இருக்கிறார். அவர் போற இடத்துல 10க்கு 6 இடத்துல பிஜேபிக்கு ஜெயிப்பு வாங்கி கொடுக்கிறார். மோடி போனா 10க்கு 7 இடத்துல வருது. அதனால ராகுல் காந்தி பேச பேச மக்கள் இவரை நம்பியா இருக்கிறோங்கிற மாதிரி போட மாட்டாங்க. போன எலெக்ஷன்ல நடுவுல நான் வச்சு கட்டாக்கட்டுன்னு 1 லட்சம் கொடுக்குறேன் அப்படின்லாம் சொன்னதை சில பேர் நம்பினார்கள். அது திருப்பி இப்ப அது புரிஞ்சிடுச்சு. கர்நாடகாலேயோ பஞ்சாப்ல அந்த மாதிரி 1000 ரூபாய் ஸ்கீம் கொண்டு வரவே இல்லை. அது மாதிரி கர்நாடகால இவ்வளவு மோசமா இருக்கு, இன்னைக்கு கூட அடிச்சுக்கிறாங்க. எனவே அவங்க எந்த ஸ்டேட்லயும் ஜெயிக்கல சார். இன்னொன்னு, அமெரிக்கால ட்ரம்ப்புக்கு அவர் என்ன பண்ணார், அந்த இது எல்லா நாட்டோடையும் ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு ஜப்பான் நாங்க 500 பில்லியன் கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்றோம் நாங்க. அந்த நாட்டு பார்லிமெண்ட் அதை ஏத்துக்காம கவர்னர் பிரைம் மினிஸ்டர் ரிசைன் பண்ணிட்டு அடுத்த பிரைம் மினிஸ்டர் வந்துட்டார். யூரோப்பியன் யூனியன் கையெழுத்து போட்டாங்க. யூரோப்பியன் யூனியன்ங்கிறது 10 கண்ட்ரி சேர்ந்தது. அந்தந்த பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ணாதான் இன்வெஸ்ட் பண்ண முடியும். அவர்கிட்ட பேசிட்டு கையெழுத்து போட்டுட்டு வந்துட்டு யாரும் கொடுக்கல. சோ இந்தியா இதையெல்லாம் வேண்டாம், என்ன முடியும் என்ன முடியாது, எனக்கு தெரிஞ்சது என்னால இவ்வளவுதான் முடியும்னு நிதானமா பேசிட்டு இருக்காங்க. இந்தியாவுடைய எக்ஸ்போர்ட் வளர்ந்துட்டு தான் இருக்கு. இந்த இது கிறிஸ்துமஸ் சீசன்ல அமெரிக்கா அனுப்ப வேண்டிய இது துணி போன்றவை பெரும்பாலான திருப்பூர் கம்பெனிகளுக்கு யூகே போன்ற நாடுகளில் கிடைச்சிருக்கு. சில பொருட்கள்ல கஷ்டம் இருக்கலாம். ஆனா ஆல்டர்னேட் மார்க்கெட்டை புடிச்சிட்டீங்கன்னா பர்மனண்டா நமக்கு இருக்கு. நீ யார் அதிகம் கொடுக்குறானோ அதுக்கப்புறம் வேணுங்கிற சப்ளைக்கு கொடுத்துக்கலாம். சார், அதானியை தப்பு செஞ்சிருந்தா தண்டனை வாங்கி தரணும் சார், அதுல குத்தமே இல்லை. இடன்பர்க்கு நடுவுல ஒரு தடவை லஞ்சம் கொடுத்தாங்க. யாருக்கு? இது காங்கிரஸ் ஆளுகின்ற சத்தீஸ்கர் மாநிலத்துக்கு லஞ்சம் கொடுத்தாங்க, ஜெகன்மோகன் ரெட்டிக்கு கொடுத்தாங்க, தமிழ்நாட்டுக்கு கொடுத்தாங்கன்னாங்க. அதை பத்தி ஏன் சார் யாரும் பேச மாட்டேன்றாங்க அந்த ரிப்போர்ட்டை? சரியா? இப்ப அதுக்கு அவங்க எந்த ஆதாரமும் கொடுக்கல, அந்த நாட்டு கோர்ட்டே அதை டிஸ்மிஸ் பண்ணிடுச்சு. வெறும் எஃப்ஐஆர் போட்டதை வச்சுட்டு இங்க ஓட்டுனாங்க. சோ பிரச்சனை என்னன்னா, அதானி பேர்ல கேஸ் சொல்றதாக இருந்தால் தமிழ்நாட்டுல நிலக்கரி இம்போர்ட்ல தரம் குறைந்த கரியை தரம் உயர்ந்த கரின்னு கொடுத்து 3000 கோடிக்கு கொடுத்ததாக அதிமுக பீரியட் நடந்த வழக்குக்கு எஃப்ஐஆர் போடாம இன்னைக்கு வரைக்கும் தமிழக திமுக அரசு காப்பாத்தி கொண்டிருக்கிறது. அதனால நீங்க தவறு செய்ததுக்கு தண்டனை வாங்கி தரலாம். பட் அவருடைய கம்பெனிகள் நீங்களும் இன்வெஸ்ட் பண்றதாக இருந்தால் நல்ல கம்பெனிகள் விலை குறையிறப்போ வாங்குங்கன்னு தான் நம்ம சொல்ல முடியுமே தவிர அதையெல்லாம் விட மியூச்சுவல் ஃபண்ட்ல போடுங்கன்னு தான் நம்ம.
இல்ல, மக்களை தாண்டி இந்த கம்பெனில யார் முதலீடு பண்றா? மக்கள் வந்து முதலீடு பண்றாங்க. அதானி ஏமாந்தாலும் சரி, அதுல மக்களை தாண்டி ஏதாவது பெரிய நிறுவனங்கள், வெளிநாட்டு நிறுவனங்கள் அவங்க ஏதாவது முதலீடு பண்றாங்க.
சார், வெளிநாட்டு அதாவது எல்ஐசி உடைய பங்கு அதானிக்குள்ள நான் அதிகபட்சம் 3ல இருந்து 6% இருக்கு. ஆனால் அதானியுடைய அதானி குழுமத்தில் அவங்க குடும்பம் 30% தான் வச்சிருக்கு. வெளிநாட்டு நிறுவனங்கள் 18% வச்சிருக்கு. சில வெளிநாட்டு இன்சூரன்ஸ் கம்பெனிகள் போன்றவைகள் இது எல்ஐசியை விட அதிகமா வச்சிருக்கு சார். சார் இன்னொன்னு ட்ரேடிங் பண்றதுன்னு வச்சுக்கோங்க சார். இப்ப என்கிட்ட 2 லட்சம் ரூபாய் இருக்குன்னு சொல்லிட்டு நான் போய் நம்ம தினத்தந்தியில விளம்பரம் வரும் பாருங்க, சென்னை தாம்பரத்தை ஒட்டிய நாகர்கோவில் அருகில் பிளாட் வாங்குங்கள்னு. அங்க போனா எங்க அந்த ஊர் இருக்குன்னு கூட தெரியாது. அதை வாங்கிறப்ப நீங்க 2 லட்சம் ரூபாய்க்கு கிடைக்காதுங்கிறதுக்காக அதை வாங்கிட்டு விற்க போனா இடத்த கூட கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் வெளிநாட்டு நிறுவனங்களோ எல்ஐசியோ பெரிய நிறுவனங்களுக்கெல்லாம் எதுல இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொன்னால் பிஎஸ்சி இண்டெக்ஸ்னு ஒரு 30 கம்பெனிகள், என்எஸ்சி இண்டெக்ஸ்னு 100 கம்பெனிகள். இந்த 100ல போட்டாதான் அடுத்த நாளே விற்க முடியும். சோ இன்னும் சொல்ல போனா பிஎஸ்சி 30ல இன்னைக்கு எந்தெந்த கம்பெனி இருக்கோ இதெல்லாம் 2 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறிக்கிட்டே இருக்கும். உங்களுடைய மார்க்கெட் கேப் குறைஞ்சு உங்களுக்கு பின்னாடி வேற ஒரு கம்பெனி புதுசா வந்துச்சுன்னா, இப்ப ஸ்னாப்டீல்னு ஒரு கம்பெனி வந்துச்சு, ஆரம்பத்துல அது மிக பெரிதாக இருந்தது. அதுக்கப்புறம் பிளிப்கார்ட் வந்துட்டு அமேசான் வந்ததுக்கு அப்புறம் அது குறைஞ்சு இப்ப அது கிடையாது. பல பஜாஜ் நிறுவனங்கள் இப்ப அதுல கிடையாது. ஏனால் அதை விட பெரிய நிறுவனம் வந்துருச்சுன்னா பிஎஸ்சி இண்டெக்ஸ்ல இருந்து போயிடும். வேற அதானி எல்லாம் வளர்ந்து முன்னாடி வந்திருக்கு. சோ பிஎஸ்சி 30ல இருக்கணும்னா அதுல இருக்கிற ஷேருடைய மதிப்பு இந்தியாவின் டாப் 30 கம்பெனில இருந்தாதான் முடியும் சார். சந்தை எதை வச்சு சார் டிசைட் பண்ணுது? சந்தை இந்த ஆளு போட்டா நல்ல பொருள் விற்கும், வாங்குறாங்க, அதை வச்சு டிசைட் பண்ணுது. இவர் விற்கவே வேண்டாம், ஏன்னா இவர் வச்சிருக்கிறது கரண்ட் வாங்க தான் பிளான்ட்டை போட்டா விச்சிரும். இது வரைக்கும் எந்த ஒரு பிளான்ட்டையும் சொன்ன டயத்துக்கு முன்னாடி தான் முடிச்சிருக்கார். ஒருத்தர் கரெக்டான டயத்துல முடிச்சால் அது திட்டம் போட்டதை விட அதிக லாபம் வரும். இன்னைக்கு தமிழ்நாட்டுல எந்த ப்ராஜெக்டையும் அப்படி முடிச்சது கிடையாது, ஒண்ணுமே இல்லை. நேற்றைய தினம் உங்களுக்கு 2 நாள் முன்னாடி அருணாச்சல் பிரதேஷ்ல 250 மெகாவாட் இது டேம் ஒண்ணு திறந்திருக்காங்க சார். அது மொத்தம் 8 அலகு வரப்போகுது. அந்த 8 அலகும் திறக்கப்பட்டால் இந்தியாவிலேயே ஒரே இடத்தில் 2000 மெகாவாட் சிங்கிள் இது டேமாக வர இடத்துல முதல் அலகு நேற்று திறந்திருக்காங்க. அது 1983 போட்ட திட்டம் இப்பதான் திறந்திருக்காங்க முதல் அலகு. பல காரணங்கள். ஆனால் இப்ப மோடி வந்து கடந்த 3 வருஷத்துல வேக வேகமா முடிக்கணும், சைனா அந்த பக்கம் போடுற மாதிரி நம்ம இந்த பக்கம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. சோ வேகமாக முடித்தால் ப்ராஜெக்ட் நடக்கும். இன்னைக்கு உலகத்தில் மிகப்பெரிய ரிஃபைனரி ஒரு சிங்கிள் பிளான்ட்னா இது ஜாம்நகர்ல இருக்கிற அம்பானி. இது அது எவ்வளவு காஸ்ட்ல போட்டிருக்காங்க. அதே ஒரு மத்திய அரசு நிறுவனமோ இல்ல வெளிநாட்டு நிறுவனங்கள் பார்த்தா லேட் பண்ணாங்கன்னா எவ்வளவு ஆகுது, அதுதான் அதோடைய லாபத்துக்கு காரணம். சோ அதானியால நான் சொன்னேன், கோல் அண்ட் ஆயில் என்பது துபாயில இருக்கிற மிகப்பெரிய கரி, நிலக்கரி மற்றும் இதை அனுப்புறவங்களால தூத்துக்குடியில நடத்த முடியல. அவங்க சொந்த ஊர் அந்த பக்கத்துல இருக்கிற இதுலதான். ஆனால் அவர்களால் நடத்த முடியாம ஸ்டேட் பேங்குக்கு 6000 கோடி வாரா கடனா போய் அவங்க ஏலத்துல அதானி கிட்ட வந்திருக்கு. சோ நீங்க இன்னொன்னு, தமிழ்நாட்டுல இன்னைக்கு ஒரு யூனிட் கரண்ட் கரியில பண்ணா 4.25 ரூபா ஆகுது சார். விண்மில்ல போட்டா 10 ரூபாயில இருந்து இப்ப 7 ரூபாய்க்கு வந்திருக்கு. சோலார்ல போட்டா 2.75ல இருந்து 3 ரூபாய்க்கு அதானி கையெழுத்து போட்டாங்க. சரியா? சோ இன்னைக்கு இப்படி ரொம்ப வேகமாக சரியான ஸ்பீட்ல போட்டா உங்களுக்கு போட முடியும். இன்னைக்கு அதானி நிறுவனம் என்பது உலகத்தின் மிகப்பெரிய பவர் ப்ரொடியூசராக மாறிட்டு இருக்கு. இது ஆக ஆக முன்னாடி என்ன பண்ணுவாங்க, வெளிநாட்டுல இருந்து இம்போர்ட் பண்ணணும், அந்த கம்பெனி வேணும் இந்த கம்பெனி வேணும்னு இருந்தாங்க. இப்ப அதெல்லாம் போய் இன்னும் அவங்களுக்கு சமமாக அதானி L&T அப்படின்னு வர்றப்ப அவர்கள் அதை எதிர்க்கிறார்கள். சோ அவங்க என்ன பண்றாங்க, இங்க இருக்கிற போராட்ட உண்ணிகள், போராட்டம் நடத்தினீங்கன்னா உனக்கு NGOல காசு தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னது சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், அதுக்கப்புறம் என்னது இது இவர் ஒருத்தர் இருக்காரு, இந்த மாதிரி தேச எதிர்ப்பு பயங்கரவாதிகள் சார். இன்னொன்னு, உத்தரப்பிரதேஷ், பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், இது நாளையும் சேர்த்தா பீமாரும்பாங்க. பீகார், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், உத்தர், இதுக்கு பேரு பிமாரு. ஹிந்தியில ஏன்பா லீவ் போட்டேன்னா பிமாரு ஓகியா, எனக்கு உடம்பு சரியில்லாம போச்சும்பாங்க. அப்படி இருந்த ஸ்டேட்டை இந்த மாதிரி போராட்ட உண்ணிகளை மீறி நர்மதா பிளான்ட் போட்டார் மோடி. நர்மதா இந்த ஓரம் இருக்கிற தண்ணியை மத்திய பிரதேஷ் வரைக்கும் கொண்டு வந்ததுனால விவசாயம் 10% வளர்ச்சி அடைய அந்த ஸ்டேட்லாம் இன்னைக்கு வளர்ச்சியை நோக்கி போய் தொடர்ச்சியாக பிஜேபி அங்க ஜெயிச்சிட்டு இருக்கு. சோ மக்கள் நல்லது செஞ்சாதான் ஓட்டு போடுவாங்க. கம்பெனி நல்லா நடந்தா தான் அது டாப் 30ல வர முடியும். ஒரு சின்ன கம்பெனி திடீர்னு பிஎஸ்சி 30ல வர முடியாது. பிஎஸ்சி 30க்குள்ள ஒரு கம்பெனி இருக்குன்னு சொன்னாலே அதனுடைய நிர்வாகம் வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் நடக்கிறதுன்னு சொல்லி இருக்கு. சார், தவறு இருந்தால் ப்ரூவ் பண்ணுங்க. தயவு செய்து அந்த ஊர் மஞ்சா பத்திரிகையில எழுதுற எதையாவது ஒரு விஷயத்தை வச்சுட்டு கூவாதீங்க. நீங்க இதெல்லாம் செய்ய செய்ய மோடி இன்னும் பலம் பெறுவார். அதுதான் நடக்குது.